மக்களே, இன்றைக்கி என் கோழிக்கு உடம்பு சரியில்லை. நல்லா தான் இது சத்து மாவு போடுறேன். எல்லாம் உள்ளே இருக்கிறானுங்க. ஃபஸ்ட்டு சத்து மாவுல வந்து இப்போ மழை வேறு பெய்யுதா, அதுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வைம்ரால் டானிக்கையும் ஓஎஃப் டானிக்கு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். அது எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறேன்னு பாருங்கள். கம்மியாக கொடுத்தீங்கன்னா போதும். இதில் கலந்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா குடிக்காது, எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். சத்து மாவில் கலந்து போட்டோம்னா சத்து மாவோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை கலந்து போடலாம், அப்போ தான் திங்குங்க. சும்மா நம்ம வெறும் தண்ணியில் வச்சா வேஸ்ட்டு தான் இது. இது வந்து ஒரு மூடி ஊற்றிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கோழிக்கும் போடுறோம், நம்ம சேவலுக்கு முத கொண்டு எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. மழை வேறு பனி வேறு அதிகமாக. இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிருச்சு நம்ம ஏரியாவில். நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா மேட்டூர், சேலம் மேட்டூர். கோழி குஞ்சு தேவைப்பட்டதுன்னா பாருங்கள், நல்ல சண்டை. நம்ம ஓன் ப்ரீடிங் தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அது கூட சுடு தண்ணி, நீங்கள் பசு தண்ணி ஊற்றி கலந்தீங்கன்னா அது பிரயோஜனமே இல்லை. தேவையான அளவு சத்து மாவு கலக்கிற அளவுக்கு கலக்கிறோம். கலக்கிட்டு இப்போ நம்ம வந்து சத்து மாவு போடுறோம். இவ பார்த்தீங்கன்னா 9 முட்டை வச்சேன். 9 முட்டையில் கிறுக்கி ஒரு குஞ்சை பெற்று வச்சுக்கிட்டு தீர ஓரி இப்படிலாம் இருந்ததுன்னா எப்படி இவங்களை வச்சு அப்போ அதனால தான் இன்குபேட்டரில் வச்சுக்கிறேன். இன்குபேட்டரில் வைக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா குஞ்சு வேஸ்ட் ஆகாது, குஞ்சு நல்லா தான் இருக்கும். இது தாயிட்டு இருந்தால் மிதித்து கொண்டு போடுறா, இல்லைன்னா குஞ்சு பறிக்காமல் போயிடுறா. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சத்து மாவு போட்டாச்சா. இப்போயே ஒருத்தன் வந்துட்டான் சாப்பாட்டுக்கு. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். சுடு தண்ணி. அட்டடாடா, பறக்கிறது பேர். எப்படா கொடுப்பீங்க வெளியே, எப்படா கொடுப்பீங்க வெளியேன்னு. கிடைக்கிட்ட வா, கரெக்டாக வந்து பகுதியில் எனக்கு. ஆ பா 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 பா. உனக்கு ரெண்டு பேரும் சேவை குஞ்சு. பா வாங்க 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 வாங்க. இந்தாங்க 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 இங்கே வாங்க. பா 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 பா. எல்லாம் இங்கேயும் எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டாங்க மக்கள். ஓடியா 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 பா. இந்தா சும்மா ரெண்டு பீஸை மட்டும் போடுற மாதிரிங்க. ஓடியோ அம்மா, எனக்கு முதல்ல கூட யாரும் கொடுத்துடாத அப்படின்னு பறந்து வரான் பாருங்க.
இவன் தான் தகப்பன். ஏ தகப்பா, என்ன இவன் முட்டை வைக்கல, இப்போ பறித்த குஞ்சு தான் இந்த 4 குஞ்சும். இங்கே செவலை காணோம் நம்ம. ஏ செவலா முட்டை வைக்க போயிட்டாளா? ஓடோ ஓடோ, ஏய் கொத்தாதரி. அடா டேய் சும்மாருடா சத்த நேரம். இந்தா பாருங்க இப்போ எவ்வளோ ஹைட்டு பாருங்கம்னு. இந்தா இந்தா, அவங்க உடம்பு ஏறிடுச்சு. வா இந்தடா இந்தா. இந்த மாதிரி சின்னதுலேயே கொஞ்சம் நல்லா சத்தான மாவு கொடுத்தீங்கன்னா அது எங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஓடி வந்துடுவாளுங்க. இந்தா சாப்பிடுங்க. ஓடி போயிட்டு அவளை பிடிக்கலான்னு பார்த்தேன். இந்தா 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 இந்த இந்த முடிஞ்சிட்டா அப்படியே அப்படியே. இவன் பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்தது. கத்தாரா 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 கத்தாரா. இவன் தான் வந்து எங்கேயோ இன்னும் ஒரு செவலை போட்டால் முட்டை வைக்க போயிட்டான்னு நினைக்கிறேன். இவன் 4 முட்டை வச்சு பார்த்தீங்கன்னா 10 முட்டை வச்சு 4 குஞ்சு பறிச்சுக்கிறான். இந்த பெருஞ்சாதிங்களும் இப்படி தான். நம்ம ஒரு 10 முட்டை வச்சோம்னா 4 5 3 இப்படி தான் பறிப்பாங்க. ஏ இரு தரேன் இரு. நல்ல நெஞ்சு மட்டும் யார சண்டை செய்கிற கோழிங்க இது. இது நல்ல ஒரு சண்டைக்காரன்ட்டு தான் எடுத்தது. 12 ரூபா சொன்னாங்க, ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இன்னும் ஒரு இது இந்தா சாப்பிடுவா. இவனை பார்த்தீங்கன்னா இவன் தான் வந்து அவன் தான் தகப்பன், இவன் மவன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கட்டை மூக்கு, நல்லாயிருக்கும் கோழி. கோழி தேவைப்பட்டால் கூப்பிடுங்க, வாங்கிக்கலாம். டப்பாவில் ஏய் இரு நான் போடுறேன், வா சாப்பிடு. இந்தா இங்கே இன்னொருத்தன் எங்கண்ணா காணோம், எங்கிட்ட போயிட்டானே, அடிச்சு அடிச்சிட்டான். வா இந்தா கட்டிலுக்கிட்டு ஓ வந்துட்டான். இந்தா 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 இந்தா. முன்னதான் அடிக்கிறாங்க துரத்தி துரத்தி. ஓடோ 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 ஓடோ. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம் ம் கடிக்கிறோம். அது அரிசி தான் போடுவேன். இந்த அப்பா என்ன துள்ளு துள்ளுறான். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4.5 கிலோ இருக்கான். நல்ல அருமையான ரகம், பச்சைக்கால். தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இது சேலுக்கு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
4500 ரூவா.
கட்டமுக்கு.
தெரிஞ்சதுங்க.
போய் நீ போய் சத்து மாவு சாப்பிடு. ஆ சரி சாப்பிடு. இன்னும் வந்து கூவலை, கூவுனா தான் அது அடைச்சி வைக்கணும். இப்பயே அடைச்சி வைக்கலாம். சரி ஒன்று தானே தெரியுது அப்படின்னு சொல்லி அடைச்சி வைக்கல. இந்த சத்து மாவு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்களும் சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருந்து கலந்து வச்சிங்கன்னு வச்சிங்களேன், கோழிக்கு எதுவும் வராது. நீங்கள் முன்கூட்டியே பண்ணுறது சேஃப்டி. அப்படியே ப்ளே பண்ணு.
கொஞ்சம் மட்டும் எடுத்துருக்குறேன். நான் எதுவுமே.
இடையில ஒரு பஞ்சு இருப்பா பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷமாக இருக்குது என்கிட்ட. இந்த விடை பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு வாங்கினது. அந்த விடையும் 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 2 விடையும் எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போயிட்டானுங்க. இவனுக்கு இறை பத்தலை, அதனால் இறை கேட்கறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்டா என்னடா நிற்கிற தோரணையை பாருங்க, நல்லாயிருக்கு. என்ன இன்னும் கூவலை. ஆள் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வந்துட்டான். 4.5 கிலோ வந்து இன்னும் கூவாமல் இருக்கான், என்னென்னு தெரியல. இந்த வக்கால ஒளி பொம்பளை 9 முட்டை வச்சு ஒரு குஞ்சு பறித்து வச்சு என் முதலுக்கு மோசம் பண்ணி வச்சுக்கிறா. என்ன பண்ணுறது? இந்த விடை பார்த்தீங்கன்னா இது 5 ரூபா போட்டு தான் வாங்கிட்டு இருந்தேன். இது நல்ல செட்டு, இது நல்ல கலரு. இதை ஒருத்தன் 5 ரூபாய்க்கு கேட்டான், ஆனால் கொடுக்கல. சரி இருக்கட்டும், கூவவே இல்லைன்னும். நம்ம தலைமை வந்தால் வந்து எல்லாத்துக்கும் தகப்பன். எங்கடா போகிறேன்? 4.5 இப்போ பார்த்தீங்கன்னா 4 கிலோ இருக்கான். வெயிட்டு குறைஞ்சிட்டான். வாடா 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 வாடா, கிறுக்கு கிறுக்கு வேலை. நிற்கிற தோரணி பாருங்க. இது யார் செட்டுன்னு தெரில, ஆனால் யாரோ ஃப்ரெண்டு மூலியமாக தான் வாங்கிட்டு வந்தேன். நல்ல வைப்ரேஷனும் கூட நல்ல ஹைட்டில் பறக்குது இந்த கோழி. 5 அடி ஹைட்டில், அது 10 அடி தூரத்துக்கு பறந்துட்டு போயிட்டே இருக்கிறான். கிறுக்குங்க. இவன் சண்டை ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்க.